அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வில் பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்து. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வில் பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு.
சரி, வணக்கம். வணக்கம். என்ன கண்டோடனே கொஞ்சம் பதட்டமாகிற மாதிரி கிடக்கு லைட்டா.
முன்னாள் கண்டா நான் கெண்டோஸ் கடைக்கு நீங்கள் கடைக்கு வந்து
என்னன்னு என்னன்னு
நான் கெண்டோஸ் கடைக்கு போய் நீங்களும் வந்து நீங்க எங்கேயோ பார்த்தேன் மேலே சர்ப்ரைஸ் தெரியாத மாதிரி.
அப்ப எங்கேயோ எங்கேயோ பார்த்த முகமாக்குறக்குன்னு யோசிச்சுட்டீங்க. சரி, ஓகே. என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு ராசான்றது அனாசிஸ்ன்றது ஹம்சகுமார்.
பிள்ளைங்களா கதைங்க நீங்க.
ஓ,
சரி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நான் அந்த காதும் காதும் வச்ச மாதிரி விஷயத்தை முடிப்போம்டா. உங்களுக்கு வெளியில எதிரி இல்லை என்று நினைக்கிறேன். மகன் மகன் என்று நினைக்கிறேன். அவனையும் மைக்கை கொண்டு வந்து தந்துட்டான். அப்பா என்ன சொல்ல போறாருன்னு ஒரு கா வந்திருக்கிற எல்லாரும் பார்க்கட்டுக்கும் என்று நினைக்கிறேன். ஆஹ் நாங்க வந்து ஜஃப்னா லவ் சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்காக யாரோ ஒருத்தங்க சர்ப்ரைஸா கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. நான் கேட்டேன் வந்தோடனே மைக் தர முதல் கேட்டேன் என்ன பேருன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லிடுவோம். என்ன இதுல இருக்கிறாங்களுக்கு தெரியும், இந்த வீடியோ பாக்குறாங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அப்ப கேட்டுருவோம், சொல்லிடுங்க என்ன பேருன்னு சொல்லி.
இந்த தாத்தா சொல்றது அனான்சிஸ் சொல்றது.
சரி, ராசான்னு சொல்றது. ஆனா அந்த ராசா நல்லா இருக்குன்னு எல்லாருக்கும் ராஜாவா இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். சரி, நாங்க ராசா அண்ணான்னு சொல்லியே கேட்போம் என்ன. சரி, இன்றைக்கு ஐம்பது வயசு ஆயிட்டுன்றது ஒரு பக்கம் கொஞ்சம் க- கவலை தான், கவலை தான்.
கவலை கவலை.
என்ன செய்யறது, வருஷங்கள் ஓடிக்கொண்டு போறதால. ஆனா சொல்ல வைஃப் நிக்கிறாதான் இருந்தாலும் சொல்லுவோம், பரவாயில்ல. ஐம்பது மாதிரி தெரியல, சந்தோஷமா இருக்கட்டும் என்னக்கா.
உங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்குது.
சரி, ஆஹ் என்னன்னு சொல்றேன், உங்களோட சந்தோஷம் தான் இன்றைக்கு உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம்.
கிட்ட வச்சுக்கிறேன்.
ஸோ இன்றைக்கு ஐம்பதாவது பிறந்த நாள் காண்றீங்களாம்னு சொல்லி ஒருத்தங்க உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுக்கட்டாமன்னு அனுப்பி இருக்கிறாங்க. ஆனால் நான் ஒரு பாக்ஸோட தான் நிற்கிறேன். சரி, நான் அதை கொடுக்க முதல்ல கேட்போம், யார் உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசையாக அனுப்பி வச்சிருப்பாங்க?
ஐடென்டி பண்ணிடலாம் கிடக்கு. உள்நாடா வெளிநாடா? ஒரு கொஸ்டின், ஒரு கொஸ்டின்.
உள்நாடா நான் தான் கேள்வி கேட்க வந்தேன். நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்பேன். சரி, நான் அதுக்கே உங்கள்கிட்ட திரும்ப கேட்கிறேன். உள்நாடா இருந்தா யாரா இருக்கும், வெளிநாடா இருந்தா யாரா இருக்கும்?
உள்நாடுன்னா எங்க ஃபேமிலியாக இருக்கும், வெளிநாடுன்னா கேன ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
உள்நாடுனா ஃபேமிலி, ஓகே.
அதில் சரியா ஐடென்டி அக்கா அக்கா சொந்த நியூசிலாந்து
அக்கா, சொந்த அக்கா எங்க இருக்கிறாங்க? சுவிஸ்ல. என்ன பேர் அக்காக்கு?
இல்லா
ஹில்டா. ஆஹ் ஹில்டாட்ட இருந்து இந்த பரிசு வரையில்லைன்னு நினைக்கிறேன். வேற யாரா இருக்கு?
இதெல்லாம் சொல்ல முடியாது.
வேற யாருன்னு சொல்ல முடியாம இருக்கு. சரி, நான் ஒரு க்ளூவை மட்டும் கொடுக்குறேன் உங்களுக்கு. இது வந்து வெளிநாடா உள்நாடா என்ன சொல்லுவோம்? சரி, உள்நாட்டுல இருந்து வந்திருக்கு.
என்னோட ஃபேமிலி என்ன
ஃபேமிலி கேளுங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் நிக்கிறாங்க, நீங்களும் ஒண்ணு கேட்டு பாருங்க. இதுக்குள்ள இருந்து யாராவது என்னடா இது, எனக்கு ஐம்பது வயசுல அந்தண்டு வந்த சோதனை என்ன சரியான சோதனையா கிடக்குது.
அதான்
ஆஹ் சரி, ஆஹ் மகனுக்கு தான் கால் பண்ணினாங்க. ஆஹ் இப்படி அப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்குது, நாங்கள் வருவோம்னு சொல்லி அந்த வாங்க வாங்க தாராளமாக வாங்க மாதிரியே வரவேற்றார். ஸோ நாங்கள் யோசிச்சுட்டு வந்தோம் இவர் எப்படி கதைப்பாரோன்னு சொல்லி. வடிவாவே கதைக்கிறீங்க, வந்தோடனே சொல்லிட்டீங்க முதலையே கண்டு நாங்கள்னு சொல்லி. சரி, ஃபைனலி நான் உங்களை உண்மையை சொல்லுவோம் என்ன, எல்லாம் பெருசாக கொடுப்போமா என்ன சொல்லுவோமா வேணாமா? இந்த மைக் இல்லாட்டிக்கு கொஞ்சம் நாங்கள் இந்த காதும் காதும் வச்ச மாதிரி விஷயத்தை முடிச்சுட்டு போயிருக்கலாம். அவன் கொண்டு வந்து மைக்கை தந்து பிரச்சனையாக போகிற போல இருக்குது. சரி, இதில் வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்து விட்டுருக்குறாங்க. ஜஸ்ட் நோ இப்போதான் கொடுத்து விட்டாங்க. இப்போ ஒரு டூ ஹவர்ஸுக்கு முதல்ல ஐம்பதாவது பிறந்த நாள் ஜேஹெஸ்ல நடக்குது, அவருக்கு கொண்டே கொடுங்கோன்னு சொல்லி ஆஹ் இந்த பாக்ஸே ஒரு இப்படி காட்டிடுவோம். இது என்னில பிர என்னில புல வரக்கூடாது. ஃபார் எவர் லவ் லவ் எல்லாம் போட்டு வந்திருக்கப்பா.
கிராமத்தில் முட்டையை கிளம்பணும்.
சாணி சத்தியம்
என்ன என்னது சாமி சத்தியமா ஒன்றும் இல்லையா?
சாணி வைஃபு பேர் சாணி, சத்தியமா அப்படி ஒன்றும் இல்லைன்னு.
ஆ, ஷாலினி சத்தியமா ஒன்றும் இல்லையண்டாச்சு. சரி, என்ன செய்வோம், இதை ஓப்பன் பண்ணுவோமா? சரி, அதுல ஏதோ ஒரு விஷயமும் எழுதி இருக்குது. You are the best in my life, all the best of the world for you எழுதி இருக்குது. என்ன இது லைட்டா நடுங்குற மாதிரி இருக்கு?
இல்ல வேர்க்கிற மாதிரி இருக்குல்ல.
என்ன
இல்லை பாப்போம் என்னன்னு பாப்போம்.
ஏசி போட்டும் வேர்க்கிற மாதிரி கிடக்கு.
ஏசிகளும் பயந்து லைட்
பயத்துல. சரி, ஓகே. சரி, அப்படி ஏதாவது விஷயங்கள் ஏதாவது இருக்குதா? ஒண்ணும் இல்லை, சத்தியம் பண்ணியாச்சு.
சத்தியம் பண்ணிட்டு
என்ன அக்காட முகம் லைட்டா மாறுற மாதிரி இருக்கு. சரி, பாப்போமா என்ன இருக்குன்னு சொல்லி. சரி, வந்துருங்க பாப்போம். சரி, அந்த விஷயம் ஏதோ பிழைக்க போகுதுன்னு பக்கத்துல வந்து கையை பிடிச்சிட்டு நிப்ப ஒரு ஆள் வந்துட்ட மாதிரியே இருக்குது. சரி, கொடுப்போமா? கொடுப்போமா? சரி, ஓபன் பண்ணுங்க பாப்போம். நான் அப்பவும் சொன்னேன். ஆ, வெயிட் வெயிட் வெயிட், இங்க பாருங்கப்பா என்னெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி. I love you எல்லாம் வந்திருக்குது.
கண் தெரியாபடியா பரவாயில்லை.
கண் தெரியாதபடியா பரவாயில்லைண்டாச்சு. சரி,
அக்கா மைக்கை கிட்ட போறீங்க.
எடுத்துருங்க. என்ன ஒன்றையும் காண இல்ல,
வெறும் பாக்ஸை கொடுத்து கேஷ்.
கேஷ் வந்திருக்குன்னு. சரி, என்ன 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 சொன்னீங்க இப்ப? என்ன யாரா இருக்கும்? ஃப்ரெண்டுன்னு சொல்லி தாரா, க்ளூ ஒன்று தாரா. இதுல வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் வச்சு ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்கட்டாம்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரி, மைக் வரேன். யாரா இருக்கும்?
ராதா
உங்களோட ஃப்ரெண்ட் ராதாவா இருக்கும். ஆஹ் அது என்ன ஒய்ஃப் வந்து ராதான்னு சொல்லி சொல்றா? அது யார் அந்த கேர்ள்?
போய் அந்த தமிழ் போய்
கேர்ள் இல்ல பாய் அப்படியா? அவங்களோட ஃபேமிலி இங்க நிக்கிறாங்களா? கேட்டு பாருங்க. நிக்கிறாங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க அவங்களான்னு சொல்லி.
அப்பா
இந்த மைக் வரையில. சரி
நீங்க
சரி, அந்த மைக்கா கொடுத்துருங்க. சரி, ராதா ஃபேமிலி நிக்கிறாங்களா? சரி, ராதா ஃபேமிலி எங்க நிக்கிறாங்க? கேர்ளா போயா? நாம் கேர்ள்னு நினைச்சு கேட்டேன், இல்லையா போயா வந்துட்டார். சரி, அப்படி ஒரு விஷயமும் இல்லை தானே? உண்மைக்கும் இல்லை தானே? இல்ல, அந்த நீங்க வன்னியில இருந்த நீங்களா மண்டெல்லாம் கேள்விப்பட்டோம். அப்படி அங்க இருந்ததாவது சர்ப்ரைஸ்? என்ன மொழி பிதுங்குது? சரி, சும்மா உங்களை அஹ் ஒரு சந்தோஷமா ஒரு மெமரபிளான நாளா ஆக்கணும்ன்றதுக்காக சும்மா குழப்பினாங்க. இதுல எந்த ஒரு குழப்பமும் வேணாம். உங்களுக்காக எப்படியெல்லாம் சர்ப்ரைஸா கிஃப்ட் கொடுக்கட்டாமன்னு சொல்லி கனடாவில இருந்து உங்களுடைய நண்பர் அப்படியா ராதாகிருஷ்ணன், அது வைஃப் பக்கத்துல வந்து க்ளூ கொடுத்து சொன்ன பிறகுதான் அந்த வாயில அந்த பேர் வந்தது. சரி, ராதாகிருஷ்ணன் உங்களுக்காக அன்பாக இந்த பரிசுகளை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆஹ் உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசையா அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இப்ப நாங்க உங்களுக்காக, நீங்க கேக் கட் பண்ணிட்டீங்க, கட் பண்ணிக்கல பார்த்தா யாருமே உங்களுக்கு பர்த்டே சாங் படிச்சு விஷ் பண்ணல. இப்ப நாங்க உங்களுக்காக ஒரு பர்த்டே சாங் ஒன்று ராதாகிருஷ்ணன் அண்ணா சார்பாக படிச்சு விஷ் பண்ணி போட்டு கதைப்போம் தானே, முடிப்போம் முடிப்போம். சரி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Rasa, happy birthday to you, happy birthday.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Radha. Happy birthday to you.
சரி, இப்ப நீங்க இந்த கிஃப்ட் அனுப்பின ராதா அண்ணாக்கு, உங்களோட ஃப்ரெண்டுக்கு, நண்பருக்கு என்ன சொல்ல போறீங்களோ இந்த வீடியோவை பார்த்து அவருக்கு சொல்ல விரும்புறத சொல்லிடுங்க. ஆனா உண்மைக்கு அவர் இப்படியெல்லாம் உங்களை குழப்ப சொல்லல. நாங்க வந்து பார்த்தா கொஞ்சம் குழப்பக்கூடிய ஆளா இருந்தபடியா கொஞ்சம் குழப்பிட்டோம். ஆஹ் சொல்லுங்க, அவருக்கு என்ன சொல்ல போறீங்களோ அதை சொல்லுங்க.
நல்ல என்னுடைய நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தேழு ஐம்பது வயசுன்னா கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்கு ஃப்ரெண்ட் என்ன அளவுக்கு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட், நல்ல ஃப்ரெண்டான்னு நினைக்கிறேன்.
சரி, ஆஹ் நன்றி. நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். ஐம்பதாவது பிறந்த நாள் மட்டுமில்லை, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு உங்களுடைய பிறந்த நாட்கள் நீண்டு கொண்டே போக வேணும் என்று எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாக மனசார வாழ்த்துறோம். உங்களோட ஃப்ரெண்ட் ராதாகிருஷ்ணன் சார்பாகவும் வாழ்த்தி கொண்டு போயிட்டு வர போறோம். நன்றி, thank you.